எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 12. எம்பெருமான் என்றேனோ பட்டர் பிரானை போலே. இந்த கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் சொல்ல ஆரம்பித்தாள். ஆழ்வார்களில் பட்டர் பிரான் என்றால் அது பெரியாழ்வாரை குறிக்கும். அவருடைய இயற்பெயர் விஷ்ணு சித்தர். இவர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் அவதரித்தார். வேறு எந்த ஆழ்வாருக்கும் இல்லாத பெருமை இவருக்கு இருக்கிறது. ஆண்டாள் நாச்சியாரை மகளாகவும் ஸ்ரீரங்கநாதரை மாப்பிள்ளையாகவும் அடையும் பேறு பெற்றவர். இவர் கருடனின் அம்சம். எப்போதும் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள வடபத்திரசாயி பெருமாளை சிந்தனையில் கொண்டிருந்ததால் இவருக்கு விஷ்ணு சித்தர் என்று கூறப்படுகிறார். இவர் கோவிலில் பல சேவைகளை செய்தும் இறைவனுக்காக நந்தவனம் அமைத்தும் பூக்களை மாலையாக தொடுத்தும் எம்பெருமானுக்கு சூடி அழகு பார்ப்பார். இவ்வாறு இவர் மலர் சேவை செய்வதற்கு ஒரு காரணமும் இருக்கிறது. Krishna அவதாரத்தில் கிருஷ்ணரின் தாய் மாமனான கம்சனின் அழைப்பை ஏற்று கிருஷ்ணரும் பலராமரும் கோகுலத்திலிருந்து புறப்பட்டு வந்தார்கள். வழியில் ஒருவர் கிருஷ்ணருக்கும் பலராமருக்கும் மாலைகளை அணிவித்தார். அதை ஏற்றுக்கொண்ட கிருஷ்ணர் அந்த பூ வியாபாரிக்கு அருள் செய்தார். அந்த வியாபாரி வைகுண்ட பதவியை பெற்றார் என்ற கதையை கேட்டவுடன் விஷ்ணு சித்தரும் தானும் பெருமாளுக்கு புஷ்ப கைங்கரியம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டார். அதனால் தன் குடிலை ஒட்டி பூத்தோட்டம் அமைத்து பூக்களை இறைவனுக்கு சமர்ப்பித்து வந்தார். ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று சொல்லும் கதையை இப்பொழுது நாம் பார்ப்போம். வல்லபதேவன் என்ற பாண்டிய மன்னன் ஒரு வைணவ பக்தர். ஒரு நாள் அவர் மாறு வேடத்தில் இரவில் நகர் வலம் வந்து கொண்டிருந்தார். அப்போது வைதீக அந்தணர் ஒருவர் ஒரு வீட்டு திண்ணையில் படுத்திருந்தார். வேறு ஊர்க்காரர் என்பதால் மன்னர் அவரை எழுப்பி நீங்கள் யார் என்று விசாரித்தார். அதற்கு அவர், நான் காசி சென்றுவிட்டு திரும்புவதாகவும் சேதுவிற்கு செல்வதாகவும் கூறினார். மன்னர் கேட்டார், பல ஊர்களுக்கு சென்றுள்ள நீங்கள் எனக்கு ஏதாவது நன்மொழி கூற வேண்டும் என்று கேட்டார். அந்த அந்தணரும், மழை காலத்திற்கு வேண்டியவற்றை மற்ற 8 மாதங்களிலும், இரவில் வேண்டியதை பகலிலும், முதுமைக்கு வேண்டியதை இளமையிலும், மறுமை உலகிற்கு வேண்டியதை இந்த பிறவியிலும் வைப்பவனே புத்திசாலி என்று கூறினார். மன்னர் அதை மனதில் நிறுத்தி கொண்டார். அரண்மனைக்கு வந்ததும் யோசித்தார். தன்னிடம் செல்வம் இருந்தாலும் மறுமை உலகிற்கு ஏதும் சேர்க்காமல் வறியவனாக இருக்கிறேனே என்று எண்ணினார். உடனே தன் நண்பனான சிறந்த வேத வித்தகரான செல்வ நம்பி என்பவரை அழைத்தார். மன்னர் செல்வ நம்பியிடம் கேட்டார், மறுமைக்கு உண்டானதை சேர்த்து தருபவர் யார் என்று கேட்டார். செல்வ நம்பியும் இதை ஒரு போட்டியாக அறிவிக்கலாம் என்று யோசனை கூறினார். சரியான விடை கூறுபவர்களுக்கு கம்பத்தில் கட்டி வைக்கப்பட்டுள்ள பொற்கிழி பரிசளிக்கப்படும் என்று அறிவித்தார். யார் யாரோ வந்து என்னென்னவோ சொல்லியும் மன்னரின் மனம் அவற்றை ஏற்கவில்லை. அந்த நிலையில் பகவான் ஸ்ரீமன் நாராயணன் விஷ்ணு சித்தரின் கனவில் வந்தார். இம்மைக்கும் மறுமைக்கும் உள்ள செல்வம் நான் தான் என உன் திறமையால் நிரூபித்து பொற்கிழியை பெற்று செல் என்று கூறினார். எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உள்ள செல்வம் ஸ்ரீமன் நாராயணனே என மன்னருக்கு விளக்கிவிட்டு பொற்கிழி கட்டியிருக்கும் கம்பத்தின் அருகில் சென்றார். கம்பம் அவர் பொற்கிழியை எடுக்கும் விதத்தில் வளைந்து கொடுத்தது. அதை கண்டு மன்னரும் மற்றவர்களும் மகிழ்ந்தார்கள். பொற்கிழியை எடுத்துக்கொண்டு விஷ்ணு சித்தர் கிளம்பினார். மன்னர் தன் பட்டத்து யானையில் அவரை அமர்த்தி மதுரை தெருக்களில் ஊர்வலமாக வந்தார்கள். அப்போது எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தாயாரோடு யானை மீது பவனி வரும் தன் பக்தனை காண வந்தார். சாதாரணமாக ஒருவரை மற்றவர்கள் பார்த்தாலே அவருக்கு பல பிரச்சனை வந்துவிடும். அதுவும் இந்த கலிகாலத்தில் இறைவன் தன் திருமேனியை காட்டுகிறானே என்று அவருக்கு திருஷ்டி உண்டாகும் என்று இறைவனுக்கே பல்லாண்டு பல்லாண்டு என்று பாட ஆரம்பித்தார் விஷ்ணு சித்தர். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடம் விஷ்ணு சித்தர் சொன்னது போல், அதாவது பட்டர்பிரான் சொன்னது போல் எம்பெருமான் நாராயணனே பரம்பொருள் என்றேனா? இல்லையே, பிறகு நான் ஏன் இந்த திருக்கோளூரில் இருக்க வேண்டும்? நான் கிளம்புகிறேன் என்று கூறினாள். ஸ்ரீ ராமானுஜர் சொன்னார், இன்னொரு கதை இருக்கிறதா என்று ஆவலாக கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, நிறைய கதை இருக்கிறது என்று கூறினாள். உடனே ஸ்ரீ ராமானுஜர், சொல் சொல், அதையும் சொல், நான் கேட்டு விடுகிறேன் என்று கூறினார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் விஷ்ணு சித்தரை போல் ஆழ்ந்த பகவானிடத்தில் பக்தி செலுத்தினால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த கதை மூலம் நாம் ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள் என்று அறிந்து கொண்டோம். அந்த பரம்பொருளை நாம் வேண்டினால் இந்த வாழ்வில் உள்ள துன்பங்களிலிருந்து விடை பெற்று நாம் வைகுண்ட பதவியை அடையலாம். அதாவது மோட்ச பதவியை அடையலாம்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.